அமெரிக்கா இந்தியாவிற்கு எதிராக ஐம்பது சதவீதம் வரி விதித்த அந்த பாரபட்சமான நடவடிக்கை இன்னிலிருந்து துவக்கம். ஏன்னா நீங்கள் பார்த்தா ராகுல் வந்து டெல்லியில் இருக்காருன்னு நினச்சா அங்கே நியூயார்க்லேயும் ஒருத்தர் இருக்கார். என்ன ஒரு சென்ஸ்லெஸ் பர்சன் மிஸ்டர் ட்ரம்ப். அதனால் இந்தியாவை மிரட்டலாம் அப்படின்னு இந்த இம்போர்ட் டியூட்டி, இறக்குமதி பொருளுக்கு வரி, இதெல்லாம் ஒரு சைடு ஆஃப் the coin தான். நீங்கள் பார்த்தா எல்லா பொருளாதார நடவடிக்கைகளுக்கும் there are two sides. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, தமிழ்நாடு முழுக்க எழுநூறுக்கும் மேற்பட்ட கூட்டங்கள் டங்கல் ப்ரொப்போசல்ஸ் சமயத்தில் நான் அதுக்கு எதிராக தமிழ்நாடு முழுக்க பேசியிருக்கேன். அப்போ என்ன சொல்லப்பட்டது? டாக்டர் மன்மோகன் சிங்கினுடைய அரசாங்கம் நமக்கு வேறு வழி இல்லை, மல்டிலேட்ரல் ட்ரேட் அக்ரிமெண்ட் இல்லைன்னு சொன்னால் ஒவ்வொரு நாட்டோடையும் ஒவ்வொரு பொருளுக்காகவும் நாம் ஒப்பந்தம் போட வேண்டியிருக்கும். Bilateral agreement for every product with every country. அப்படி தான் அவங்க சால்ஜாப்பு சொல்லி வந்து டங் இதில் கேட்டில் இந்தியாவை உறுப்பினராக சேர்த்து கொண்டனர். அவங்க ஒரு தரம் உள்ளே போனதுக்கப்புறம் வெளியில் வர்றது it's it will more காஸ்ட்லிங்கிறதுனால we continued. ஆனால் இன்றைக்கி அமெரிக்காவினுடைய இந்த பாரபட்சமான நடவடிக்கைகள், இந்தியாவுக்கு ஐம்பது பர்சன்ட் வரி, பிரேசிலுக்கு ஐம்பது பர்சன்ட், சீனாவுக்கு நாற்பது பர்சன்ட், இந்த மாதிரியாக அவர்கள் நாட்டுக்கு நாடு இருங்கன்னு சொன்னால் it shows the failure of multilateral agreement. இந்த கேட் உடன்படிக்கை தோற்று போச்சுன்னு எடுத்துக்கலாமா? தோற்று போக ஆரம்பிச்சிருக்குன்னு வேணால் எடுத்துக்குவோம் மிஸ்டர் ட்ரம்ப் உடையது. அதனால் இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தியினுடைய செய்தியே பாரத நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நாம் ஏற்கனவே மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்கார், சுதேசி உற்பத்தி பொருட்களையே வாங்குவோம். அது மட்டும் இல்லை, இந்திய மக்கள் அனைவரும் தமிழக மக்கள் அனைவரும் இதில் ஆன்லைனில் பொருட்கள் வாங்க மாட்டோம்னு முடிவெடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். உங்கள் மூலமாக we should stop buying any article on online. பக்கத்து வீட்டு அண்ணாச்சி கடையில் போய் நடந்து போய் வாங்குவாங்க. சுகர் அதிகமாக போச்சு, டெய்லி நாலு கிலோமீட்டர் நடன்னு சொல்கிறாங்க டாக்டர். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கடையில் போய் வாங்கினா என்ன? அதனால் இன்றைய தினம் ஒன்று, அமெரிக்க பொருட்களை நாம் வாங்கிறத நிறுத்துவோம்.
ஏன்னா பொருளாதார நடவடிக்கைக்கு அடி பொருளாதார நடவடிக்கையின் மூலமாக தான். அதனால் ஆன்லைனில் தயவு செய்து யாரும் பொருட்கள் வாங்க வேண்டாம். ஏன்னா அதனுடைய பலன் யாருக்கு போகுது? அமெரிக்காவுக்கு போகுது. அதனால் நம்ம சுதேசி கப்பல் விட்டவர் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள். தன்னோட காசை விற்று கப்பல் வாங்கினார், கடன் வாங்கி கப்பல் வாங்கினார். அந்த கப்பல் மூலமாக இலங்கைக்கு செல்கின்ற தமிழ் தொழிலாளிகள் இரநூறு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம தொழிலாளிகள் என்ன இலங்கை இருந்திருக்காங்க. அப்போது கப்பலோட்டிய வீரத்தமிழர் இங்கேருந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் அங்கே லேபரர்ஸை கூட்டின்னு போனார். அந்த அளவிற்கு தேசிய உணர்வு. அதனால் இந்த அமெரிக்காவின் பொருளாதார பாரபட்சமான நடவடிக்கைக்கு ஒரு ஒரு இந்திய மக்களும் நாம் பதிலடி கொடுக்கணும். பதிலடி கொடுக்கணும்னா நம்ம பொருட்களை நாம் வாங்கணும். உங்களுக்கு ஒரு தகவலுக்காக சொல்கிறேன், இந்திய நாட்டினுடைய இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டு டோட்டல் எக்ஸ்போர்ட் ட்ரேட் எவ்வளோ தெரியுமா? எண்ணூற்றி இருபத்தி ஐந்து பில்லியன் டாலர். என்ன, இந்த எண்ணூற்றி இருபத்தைந்து பில்லியன் டாலரில் அமெரிக்காவுக்கான ட்ரேடு எவ்வளோ தெரியுமா? அறுபது பில்லியன் டாலர் தான் அமெரிக்காவுக்கு நாம் ஏற்றுமதி பண்ணக்கூடிய பொருட்களுடைய வேல்யூ. அது எவ்வளவு மொத்தத்தில்? ஏழே கால் பர்சன்ட். அதனால ஏழரையை கூட்டுறார் ஒருத்தர். ஏழே கால் பர்சன்ட் தான் அமெரிக்காவோட நம்ம எக்ஸ்போர்ட்ஸ். அப்போது அந்த ஏழே கால் பர்சன்ட் சிக்னிஃபிகண்ட் அமௌண்ட்டு தான். ஆனால் மற்ற நாடுகளோடு நம்முடைய வர்த்தகத்தை அந்த பொருட்களுக்கு, விவசாய பொருட்கள், டெக்ஸ்டைல், மிஷினரிஸ், இதனுடைய எக்ஸ்போர்ட்டை மற்ற நாடுகளோடு அதிகரிப்பதன் மூலமாக இதை நாம் சரி பண்ண முடியும். அது அரசாங்கம் செய்யும், செய்து கொண்டு இருக்கிறது. அதோடு மட்டும் இல்லை, நாம் கவனிக்க விட்டு விடுகின்ற விஷயம், இப்போ நாலு நாளைக்கு முன்னாடி ஜிஎஸ்டி கவுன்சில் கூடியது. அதில் முக்கியமாக எல்லா ஜிஎஸ் ஸ்டேட் மினிஸ்டர்ஸும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியை குறைக்கணும்னு மாண்புமிகு நிதியமைச்சர் பேசுகிறாங்க. ஏன்னா ரெட் ஃபோர்ட்டில் கொடியேற்றும் பொழுதே மாண்புமிகு பாரத பிரதமர் தெளிவாக சொல்லியிருக்கார், ஜிஎஸ்டியில் மிகப்பெரிய கிஃப்ட், தீபாவளி கிஃப்ட் இந்த நாட்டு மக்களுக்கு கொடுக்கப்படும்னு. அது என்னன்னு சொன்னால், இப்போ நமக்கு நாலு ஸ்லாப் இருக்குது, அஞ்சு பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட், பதினெட்டு பர்சன்ட், இருபத்தெட்டு பர்சன்ட். இதை ரெண்டு ஸ்லாபாக கிட்டத்தட்ட ரஃப்பாக எடுத்துக்கலாம். அரசாங்கம் முடிவு பண்ணணும், ஜிஎஸ்டி கவுன்சில் தான் முடிவு பண்ணணும். பதினஞ்சு பர்சன்ட் வரை இருக்கக்கூடிய பொருட்களுக்கான வரியை அஞ்சு பர்சன்டாக ஏன்னா ஒரு ஸ்லாப், லோயர் ஸ்லாப் அஞ்சு பர்சன்ட்டு, ஹையர் ஸ்லாப் எவ்வளவு? Eighteen percent. அப்போ அதுக்கு மேலே இருக்கிறத எயிட்டீன் ஆக்கலாம். இருபத்தெட்டு கூட பதினெட்டாயிடும், பதினஞ்சா இருக்கிறது அஞ்சாயிடும். ஆக அரசாங்கம் மக்களின் வாங்கும் சக்தியை அதிகரிக்கின்ற நோக்கோடு ஜிஎஸ்டி சீர்திருத்தமானது கொண்டு வர ஏற்கனவே சுதந்திர தினத்தன்று மாண்புமிகு பிரதமர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதெல்லாம் அரசாங்கம் நமக்கு செய்யறதுன்னா நாம் எல்லாரும் செய்ய வேண்டிய தேசிய கடமை ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா அதனுடைய முழு பலன் அமெரிக்காவுக்கு போகுது. அதே மாதிரியாக இந்தியாவில் உற்பத்தி செய்த பொருளையே வாங்குவோம் என்கின்ற இந்த விஷயத்தை ஊடக நண்பர்கள் மூலமாக.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது C four Tech Tamil channel. Like, share and subscribe பண்ணுங்கள்.